நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணி தீரணும், இலக்கியாவை விட்டு வைக்கக்கூடாது, இலக்கியா இருந்தால் அது நம்மளுக்கு தான்டா பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம அஞ்சலியும் பைரவியும் சதி திட்டம் தீட்டுன்னு இருக்காங்க. கௌதமை எப்படியாவது நம்ம பக்கம் ஈர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பைரவியும் தான் அம்மா பாசத்தை அவங்ககிட்ட கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட ஒரு இதோட இருக்காங்க. மறுபக்கம் அஞ்சலி இருந்து இந்த சொத்தை எல்லாமே நம்ம சுருட்டணும், இலக்கியாவை போட்டு தள்ளணும், அடுத்த செகண்டே கௌதமும் பைத்தியம் ஆயிரம் போயிடுவான், அதுக்கப்புறம் இந்த சொத்து பிரச்சனை யாருமே வரமாட்டாங்க, இந்த பைரவியும் கொஞ்ச நாள் அவளே இது பாட்டுக்கு இதாயிருவா, எல்லாம் இலக்கியா இவ தான் கொண்டதுன்னு சொல்லிட்டு நான் வாக்குமூலத்தை கொடுத்து அவளை ஜெயிலுக்கு அனுப்பிச்சு விட்டுறலாம், எது பண்ணாலும் லக்கு நம்மளுக்கு தான் இலக்கியா போட்டு தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்றாங்க. பிளான் பண்றதோட மட்டும் இல்லாமல் இந்த போலீஸை வச்சு எப்படியாவது இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா தீவிரமான முயற்சியும் எடுத்துன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல கரெக்டாக நம்ம அஞ்சலி என்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இல்லாத பொல்லாத எல்லாமே ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரா போயிட்டு போடுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியாவை கையும் களவுமா பிடிக்கிறதுக்கு சரியான பிளான் போட்டுன்னு இருக்காங்க. கரெக்டாக அதே மாதிரி நம்ம ஜானகிக்கு கேட்குற மாதிரி வேணுமெனே பேசுனாங்க. இப்போ இலக்கியாவே வாண்டடாக அந்த தேங்காய் காரனை தேடி போவோம், இலக்கியா பின்னாடி ஃபாலோ பண்ணாவே போதும், தேங்காய் காரனையும் முடிச்சிடலாம், இவளையும் பிடிச்சி ஒரே அடியே அவன் மேலே கேஸை போட்டு விட்டுறலாம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம SSK இருக்கான், அவன் தான் குழப்பத்தில் ஒரு பக்கம் குழம்பி போய் உக்காந்து இருக்கான். என்னடா இது நம்ம பணத்தை வச்சு நமக்கே ரிவிட் அடிச்சிட்டானே, இப்போ என்னதான் பண்ணுறது, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு ரெண்டு கடையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தில் இருக்காங்க. சரி இந்த மாதிரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவன் எப்படி அவன் நம்மளுக்கு எண்டு கார்டு வைக்கலாம், எண்டு கார்டு வைக்கிறதுக்கு அவன் யாரு, நான்லாம் எத்தனை வருஷம் அனுபவம், அவங்க அப்பனாவே நான் சரிச்சு ஓரமாக உட்கார வச்சுவேன், என்கிட்ட அவன் புள்ள அவன் பில்கா போய் என்கிட்ட வேலை காட்டுறானா, அவனை சும்மா விட மாட்டேன், அவனுக்கு சரியான பாடத்தை புகட்டுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வெறியோடையும் ஒரு பக்கம் கர்வத்தோடையும் போராடின்னு இருக்காரு நம்ம SSK. SSK ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்க, அதனால அவனை பற்றி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தாட்சாயணி இருக்காங்களா, அவங்க திரும்பவும் என்ட்ரி கொடுக்குறாங்க. கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் உன்னோட எக்ஸ் காதலி வந்துட்டா போல, என்ன ஒரே சந்தோஷம் போல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாத போல பால் குடிக்கிறதுக்கு எப்படி கேட்கும் அந்த மாதிரி நம்ம SSK ஒரு பக்கம் சொல்ல, உடனே ரேவதி தானே அவ எங்க இருக்கான்னு சொல்லிட்டு தெரியும், அந்த ஸ்கூல்ல தான் ஆயம் மேலே சொன்னாங்க, என்னது ஸ்கூல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறாங்க. உடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல ஒரு பக்கம் ஆடி போய் அஸ்திவாரமே சரிஞ்சு போச்சுடா எப்பான்னு சொல்லிட்டு சைலண்டா உட்காந்து இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி தருணத்துல தாங்க வேற ரேவதின்றது நம்ம தாட்சாயனை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுல வேலை செஞ்ச பொம்பளை கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் ரொம்பவே விசுவாசமா இருந்தவ, இவ்வளவு பிடிச்சா கூட அவர் ரெண்டு பேரும் மாட்டி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல வராங்க. உடனே உனக்கு எப்படி ரேவதி விஷயமெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்வாயே தனக்கு எதிரின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அந்த மாதிரி தன்வாயே தனக்கு எதிரி ஆயிடுச்சு நம்ம SSKவுக்கு. அடாப்பாவி தாமாய் சும்மா இருந்தாலும் தன்னோட மனசு எல்லாமே வெளியே கொட்டுருச்சேப்பா, உன் மனசுல இருக்கிறதானே வெளியே வரும், மொத்தம் எப்படி வரும், உன்னை மௌன வா வீட்டுக்கு கஞ்சி காசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு தாட்சாயணி கிளம்பிடுறாங்க. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து வேற லெவலுங்க, அவங்களெல்லாம் சாதாரணமாக எடை போட முடியாது. ஏன்டா இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவை எப்படி எப்படி முடிச்சு கட்டணுமோ அந்த எல்லா விதத்திலும் போராட்டம் இருக்காங்க இலக்கியாவை முடிச்சு கட்டுறதுக்கு. ஆனால் இதுக்கு ஒரு எண்டு கார்டு இருக்குமா, இலக்கியாவை முடிச்சு கட்டுருவாங்களா கட்ட மாட்டாங்களா, இலக்கியா இதுல இருந்து தப்பிச்சிருவாங்களா அப்படின்றதான் இன்னைக்கு கான்செப்டாக நாளைக்கு போக போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு கொலை காண்டில் இருக்க மவனை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி கான்செப்ட்லேயே ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க. எதுக்காக என்னத்துக்காகன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.